ராகு பகவானை பற்றி நிறைய கேள்விகள் அப்படிங்கிறது இருக்குது. ராகு பகவான் வந்து என்ன செய்வார், அவர் எந்த பாவகங்களில் இருந்தாலும் நமக்கு என்ன பலன் செய்வார் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நிறைய பேருக்கு இருக்குது. ராகு வந்து லக்னத்திற்கு 5ஆம் பாவகத்தில் இருந்தான்னா பூர்வ புண்ணியத்தை வந்து பலப்படுத்துவார். ரொம்ப பலமான ஒரு பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறது சொல்லலாம். அந்த பரம்பரை அப்படிங்கிறத வந்து நிலைநாட்டக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். பூர்வீக அருள் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். அந்த தாத்தா பாட்டியோட பேர் அப்படிங்கிறது நிலைநிறுத்துவார்கள் அப்படிங்கிறது அங்கே சொல்லலாம். அதே இது ராகு பகவான் வந்து 9ஆம் இடத்துல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், லக்னத்திற்கு அப்பா பேரை நிலைநிறுத்துவாங்க. அப்பா வந்து தாத்தா வழி வந்தவர், பையன் வந்து அப்பா வழி வந்தவர் அப்படிங்கிறத ஒரு நிலைநிறுத்தக்கூடிய ஒரு தன்மை இந்த ராகு பகவானுக்கு இருக்குது. லக்னத்துக்கு 7ல் ராகு இருந்தது, திருமண தடையை உருவாக்குமானா கண்டிப்பாக கிடையாது. அந்த திருமணத்தை வந்து திடீர் யோகத்தை அந்த ராகு பகவான் தான் கொண்டு வருவார். இன்னைக்குள்ள லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த கோச்சார ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகம் யாருக்கெல்லாம் அந்த 7ஆம் இடத்துல வருதோ அவங்களுக்கு ஒரு திடீர் திருமணத்தையும், திருமணமே ஆகலைன்னு சொல்லக்கூடிய அந்த 40 வயசு 35 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ஒரு திருமணத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குமானா அந்த ராகு பகவான் தான் பண்ணுறாரு.